உறவுகளுக்கு வணக்கம். நினைத்தால் நினைத்தது நடக்கும். ஆனா கவனம், நினைச்சாதான் நினைச்சது நடக்கும். நம்ம ஆளுகள் நல்லா நினைக்கிறோம், நான் இலக்கு வச்சுட்டா மட்டும் அதை அடைஞ்சிட முடியுமா அப்படிலாம் பயங்கரமா பில்டப் பண்றோம். ஆனா அதுக்கு சயின்டிபிக்காவே ப்ரூஃப் இருக்குங்க. அதுக்கு பேரு Goal seeking mechanism அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க ஒரு இலக்கை ரொம்ப தீவிரமா உங்களுடைய மனசுல ஆழமா பதிய வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அதை அடைவதற்கான அனைத்து தகுதிகளும் தானாகவே உங்களை வந்து சேருமா. நீங்க சரியான பாதையில போவீங்களா? பாலைவனங்கள்ல ஒரு சொட்டு தண்ணி கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி அவ்வளவு தாகமா இருக்குமா இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. ஆனா பாலைவனத்துல பயணிக்கிறவங்களுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெறும் மணல் திட்டாதான் தெரியும். ஆனா ஒரு ஆய்வு நடத்தி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, யாருக்கு அதிகமான தாகம் இருக்கிறதோ அவர்கள் சரியாக தண்ணீர் இருக்கும் திசையை நோக்கி நடந்து போகிறார்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. யாருக்குமே தண்ணி எங்க இருக்குன்னு தெரியாத ஒரு திசையில, ஒரு பாலைவனத்துல, ஒரு பறந்து விரிந்த பாலைவனத்துல ஆட்டோமேட்டிக்கா எப்படி சார் அங்க போறாங்கன்னா அவ்வளவு தீவிரமான தாகம் இருக்கு. அததான் Passion Goalனு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சோ நீங்க உங்க இலக்குல உறுதியா இருந்தீங்கன்னா தானா இதெல்லாம் நடக்குங்க. தானா நடக்கும்னா வீட்டுல படுத்துங்கன்னா இல்ல, அப்ப அதுக்கேத்த மாதிரி நீங்க ஒர்க் பண்ணுவீங்க, அப்ப எல்லாம் சரியா நடக்கும்னு அர்த்தம். இப்ப நான் இதை சொல்லும் பொழுது கூட உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா, ஒரு முக்கியமான மனிதரை அதிகமாக மேடைகள்ல, தமிழ்நாட்டு மேடைகள்ல பேசப்படாத ஒரு மனிதரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இவர் பேரு Nik Halik அப்படின்னு பேரு. இவர் பல நாட்டு குடியுரிமை பெற்றவர். அதனால அதெல்லாம் போட்டு குழப்ப வேண்டாம். ஆஸ்திரேலியாவை சார்ந்தவர், அமெரிக்காவில் இருக்கிறாரு, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த Nik Halik என்ன அப்படின்னா ஸ்பெஷல் அப்படின்னா, அவருக்கு ஒரு எட்டு வயசு பத்து வயசா இருக்கும் பொழுது தன் வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் அடையணும்னு இலக்குகளை எழுதி வைக்கிறாங்க. நிஜமாவே நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல அந்த பத்து இலக்குகள்ல எட்டு இலக்குகளை அடைந்து விட்டதாக அவர் சொல்லுகிறார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இதை நான் கதையா சொல்லலைங்க, அவரை நேர்ல பார்த்திருக்கிறேன். அவர் இந்த விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு கிளாஸா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சொன்னதை நேர்ல நான் வந்துட்டு அனுபவிச்சிருக்கிறேன். சும்மா உங்களுக்கு ஏதோ போற போக்குல புத்தகத்துல படிச்சுட்டுலாம் சொல்லலைங்க. எனக்கு கடவுள் நிறைய அற்புதமான வாய்ப்புகளை வழங்கி இருக்கிறார். என்னென்னவெல்லாம் அதுவுங்கிறீங்க, ஏதோ சும்மா உனக்கு பணக்காரன் ஆகணும், பெரிய ஆள் ஆகணும், உலகத்தை சுத்தணும், இப்படின்னு எல்லாம் பொதுவான ஆசையெல்லாம் இல்லை. ஒரு ஆசைகளே ஸ்பெஷல். நிலாவுல நடக்கணும், உலகத்துல இருக்கக்கூடிய உயரமான மலை உச்சிகள்ல ஏறணும், ஒரு பெரிய தீவு விலைக்கு வாங்கணும், மில்லியனர் ஆகணும். எல்லாம் கூட முக்கியமான ஒரு இது பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்பெசிபிக்கா அவர் ஆசைப்படுறாருன்னு, கடலுடைய அடி ஆழத்துக்கு போய் டைட்டானிக் கப்பல் புதஞ்சது மிச்சம் இருக்கா இல்லையா, அங்க உட்கார்ந்து சாப்பிடணுமா அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார் எட்டு வயசு பத்து வயசுலயே. நண்பர்களே, ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது எல்லாத்தையும் அவர் அந்த நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளேயே சாதிச்சுட்டாருங்க. அதனாலதான் அவர் அவர் மில்லியனர்னு சொல்லிக்க மாட்டாரு, த்ரில்லியனர்னு சொல்லுவார். அவ்வளவு த்ரில்லிங்கான லைஃப். நிஜமாகவே டைட்டானிக் கப்பல் புதஞ்சிருக்கக்கூடிய அந்த அடி ஆழத்துக்கு போய் அந்த கப்பல் உட்காந்து ஒரு பிசாவோ பர்கரோ ஏதோ ஒண்ணு சாப்பிட்டு அதை வீடியோவா எடுத்திருக்கிறாரு. பல மலைகள்ல ஏறி இருக்காரு, மவுண்டைன் அவரு. அதுலயும் எப்படி சாதாரண மலைகள் கூட இல்ல, ஒரு எரிமலையினுடைய வெடிக்க போற நேரத்துல எரிமலைக்கு பக்கத்துல இருந்துகிட்டு அங்க போய் நின்று கிட்டார் வாசிச்சு அந்த கிட்டாரை தூக்கி எரிமலை வழிஞ்சு ஓடுது அந்த இதுல போடுறாரு. அதெல்லாம் எவ்வளவு ரிஸ்க் தெரியுமா? அவருக்கு ஒரு ஆசை, விண்வெளி போயிட்டு வந்துட்டாரு. சொந்தமா வீடு இல்லைங்க, தனி தீவே விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறாரு. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன். லைஃப்ல எல்லா விஷயங்களையும் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. ஒருத்தன் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாவும் இவ்வளவு சந்தோஷமாவும் தான் நினைச்சதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மனிதனா இருக்க முடியுமான்னா அவர் தானுங்க சொல்லி கொடுக்கிறாரு, நினைத்தால் நினைத்தது நடக்கும். நீங்க நினைச்சா அது கண்டிப்பா நடக்கும். ஆனா நம்ம என்ன பிரச்சனைங்க, நினைக்கிறதே இல்ல. அல்லது சும்மா எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் மட்டும் அந்த காலத்துல எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடந்திருந்தா, எனக்கு இதெல்லாம் செஞ்சு யாராவது தூக்கி விட்டுருந்தா இப்படின்னு கதை பேசிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இல்லைங்க. Passion Goal அது அவ்வளவு ஸ்ட்ராங்கா அப்படி நம்ம முன்னாடி நின்னுச்சுன்னா கண்டிப்பா அதை நோக்கி நம்முடைய பயணமும் சிறக்கும். நண்பர்களே, லைஃப்ல இதை மட்டும் ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கங்க. ஒரு பெரிய இலக்க ஒண்ணுதான் இல்ல, பத்து இலக்கு கூட வச்சுக்கலாம். அவர் மாதிரி வேற வேற துறைகள்ல வச்சுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையினுடைய டைமென்ஷன்ஸ்ல வச்சுக்கலாம். டைமென்ஷன்னா என்னன்னு புரியாதவங்களுக்காக ஞாபகப்படுத்திடுறேன். ஒரு இலக்கை வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம தனி ஒருவன் படத்துல அரவிந்த் சாமி சொல்லுவார், லைஃப்ல ஒன்ன நினைச்சுக்கங்க, அதையே உங்க வாழ்க்கையா மாத்திக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாரா இல்லையா? அப்படி ஒண்ணுதான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. குழப்பிக்கிறாங்க. நான்கு ஐந்து இலக்குகள் கூட இருக்கலாம். அது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாததா, இன்னும் சொல்ல போனா ஒண்ணுக்கு ஒண்ணு பிரச்சனையானதா இருக்கக்கூடாது. கான்ஃபிளிக்ட்னு சொல்லுவாங்க. சோ எதிரான கோல்களா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி இருக்கலாம். உதாரணத்திற்கு பர்சனல் Goal. இன்னைக்கு நாட்டுல நிறைய பேருக்கு பிரச்சனை என்னங்க, உடம்பு ஒழுங்கா இல்லை சார், அதுக்கு ஹெல்த்தியா வச்சுக்கணும், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும், இத்தனை நாளுக்குள்ள நான் இவ்வளவு கிலோமீட்டர் தூரம் ஓடி இருக்கணும், நடந்திருக்கணும், இப்படி எல்லாம் பர்சனல் Goal வச்சுக்கலாம். இவ்வளவு ரூபா பணம் சம்பாதிக்கணும், இத்தனை பிரான்ச்சஸ் தொடங்கணும், இவ்வளவு தொழில் பண்ணணும், இப்படின்னு எல்லாம் தொழில் தொடர்பான கோல்கள் வச்சுக்கலாம்.
ஃபேமிலி, என் பிள்ளையை இவ்வளவு தூரம் படிக்க வைக்கணும், பிள்ளைய இப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு லைஃபை கொடுக்கணும், கோல்ஸ் வச்சுக்கலாம். எல்லா விதத்திலையும் உங்களுடைய கோல்ஸை நீங்க வச்சுக்க முடியும் நண்பர்களே. ஆனா இந்த கோல்கள் என்பது சும்மா என்ன பண்ணக்கூடாது, ஏதோ சூரியனை சுத்தி வருகிற கோள்கள் மாதிரி நானும் சும்மா சுத்தி சுத்தி வந்துடக்கூடாது. இது கோல். அப்ப கோலை எப்படிங்க வச்சுக்கணும்? நாம ரொம்ப தெளிவா, ரொம்ப தீவிரமா, ரொம்பவும் நம்ம வாழ்க்கையில முக்கியமான விஷயமா அதை எடுத்துக்கணும் நண்பர்களே. ஃபுட்பால் விளையாண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது தெரியுங்க. ஃபுட்பால் விளையாடும் பொழுது பதினோரு பேர் விளையாடுறாங்க ஒரு டீம்லன்னு சொன்னா எல்லாரும் அந்த பந்தை தட்டிக்கிட்டே போவாங்க. எங்க போவாங்க? அந்த கோல் போஸ்ட் இருக்கிற பகுதியை நோக்கி ஒரு கோல் அடிக்கிறதுக்காகத்தாங்க இத்தனை நேரமும் அவங்க விளையாடுறாங்க. அப்ப என்ன புரிஞ்சுக்கணுங்க, there is no use in playing football without the goal post. Goal போஸ்டே இல்லாம ஃபுட்பால் விளையாடுறதுனால எந்த பயனும் இல்லைங்க. இலக்கே இல்லாம வாழ்வதனால எந்த பயனும் இல்லைங்க. இலக்கை ஸ்ட்ராங் ஆக்கிக்கங்க. அந்த இலக்குக்கு நீங்க எப்படி தகுதி பண்ணிக்கணுங்கிறத அடுத்த பகுதியில சொல்றேன். நன்றி.